ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. யது வம்சம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே, யது குலம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே ரெண்டு பிரதானம். ஒன்று வந்து ஆன்மீகம், பக்தி, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ரெண்டாவது தேசப்பற்று. நம்ம ரத்தத்துல ஊறி இருக்கும் ஆன்மீகமும் தேசபக்தியும் நம்மளோட கடமை. ரெண்டே ரெண்டு உதாரணத்தை கொடுக்குறேன். அழகுமுத்துக்கோன். அழகுமுத்துக்கோன் எந்த வகையிலையும் ஜாதி தலைவர் கிடையாது. யாதவ ஜாதிக்காக எதுவுமே செய்யலை. ஆனா அவர் எது குலத்தில் பிறந்த தன்னோட கடமையை நல்லா உணர்ந்து தாய் மண்ணுக்கு, தாய் நாட்டுக்கு எதிரிகளால் ஆபத்து வந்தப்போ தாய் மண்ணை காப்பதற்கு தன் உயிரவே மாய்த்தாரு. பாரத தேசத்தின் சுதந்திர போராட்ட வரலாறில் முதல் சுதந்திர போராட்ட போராட்ட தியாகியாக அவர் செஞ்ச இந்த தியாகம் எது குலத்தோட கடமையை உணர்த்துது, தேசப்பற்றை உணர்த்துது, தேசபக்தியை உணர்த்துது. தாய் நாட்டின் மேல அவர் எந்த அளவுக்கு பற்று இருந்திருக்கும் அவருக்கு அப்படிங்கிறத நாம உணரணும். அழகுமுத்துக்கோன் பாரத தேசத்தின் தேசிய தலைவர், ஜாதி தலைவர் கிடையாது. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அவரை அடக்கி விட்டுறாதீங்க. அவரோட பெருமை ரொம்ப மிக பெருமை. அவர் செஞ்ச தியாகம் மிகப்பெரிய தேசபக்தியின் உதாரணம். அழகுமுத்துக்கோன் தாய் நாட்டுக்காக கர்ஜித்த கர்ஜனை எதிரியை ஆட வச்சுச்சு, நடுங்க வச்சுச்சு. அந்த தே தேசப்பற்று யாதவ குலத்தின் இரத்தத்தில் சிந்தனையில் கலந்திருக்கிறது. தாய்நாட்டுக்காக ஒவ்வொரு யாதவனும் வந்து நிற்க வேண்டும். சுயநலத்துக்காக கிடையாது, சம்பாதிப்பதற்காக கிடையாது, தாய் மண்ணை காப்பதற்காக, நம் யாதவ கடமையை செய்வதற்காக. இன்னொரு உதாரணம் சத்ரபதி சிவாஜி. சத்ரபதி சிவாஜியோட தாயார் ஜீஜாபாய். அவங்க அப்பா பேரு லகுஜி ஜாதவ். இந்த ஜாதவ் அப்படிங்கிறதும் யதுவன்ஷிகளாக தான் இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் உள்ள மராட்டி சத்திரிய ராஜ்பூத் அப்படிங்க கேட்டகரிக்குள்ள வராங்க.
அப்போ அந்த யாதவர்கள், ஜாதவர் இவங்க எல்லாருமே அந்த யதுவன்ஷி லீனியேஜ்ல தான் வர்றதா நிறைய இடத்துல குறிப்புகள் இருக்குது. அப்போ இந்த யதுவன்ஷி, அந்த யது வம்சத்துல வந்த ஜீஜாபாய், ராஜ்மாதா ஜீஜாபாய் தன்னோட மகனுக்கு ஸ்வராஜ்யத்தோட முக்கியத்துவத்தை கொடுத்து ஹிந்துவி ஸ்வராஜ்ய, ஹிந்து ராஷ்டிரவாக்குற அந்த ஊக்கத்தை கொடுத்த தாயார் ஒரு யாதவ குலத்தின் பெண்மணி அப்படிங்கிறது யாதவ குலத்தின் பெருமையை எந்த அளவுக்கு உயர்த்துது. அப்போ அந்த ரத்தம் தான் சிவாஜி மகாராஜ் கிட்டயும் இருந்திருக்கு. சத்ரபதி சிவாஜி, அவரோட மகன் சத்ரபதி சாம்பாஜி மகாராஜ். அப்போ தேசத்துக்காக மிக பெரிய தொண்டை செஞ்ச யாதவ குலம் தேசப்பற்றில் சிறந்த யதுவன்ஷிகள் அப்படிங்கிறது யாராலையும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. தாய்நாட்டை காப்பது யது வம்சத்தின் கடமை. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஆணா இருப்பவர்கள் சத்ரபதி சிவாஜியாவும் அழகுமுத்து கோனாவும் இருக்கட்டும், பெண்ணா இருக்கிறவங்க ஜீஜாபாய், ராஜ்மாதா ஜீஜாபாயா இருக்கலாம். நம்ம சகோதர சகோதரிகளுக்கு, குழந்தைகளுக்கு, நம்ம சமுதாய மக்களுக்கு இந்த சனாதன ஹிந்து தர்மத்தை காப்பதற்கும் தாய்நாட்டை காப்பதற்கும் உள்ள உணர்வை கொடுக்கும் அந்த தாய்மை ஒவ்வொரு யாதவ பெண்ணிடமும் இருக்க வேண்டும். இதுதான் நம்மளோட கடமை, யாதவ குலத்தின் கடமை, கிருஷ்ணர் கொடுத்த கடமை, யாதவ குலத்தில் நாம் பிறந்ததற்காக நாம செய்ய வேண்டிய கடமை. இது நாம செஞ்சோம்னா யது குலத்தின் வளர்ச்சியும் அடையும், பெருமையும் நிலைநாட்டப்படும், எதிர்கால வம்சமும் நம்மளை போற்றி புகழும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் பாரதம், ஜெய் யது வம்சம்.